ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் மாநகராட்சியை சார்ந்த கணபதி நகர், அங்கே நம்ம ஐயா வந்து ராமசாமி பிள்ளை அவங்கள மீட் பண்ண வந்திருக்கோம். அவங்க பார்த்தீங்கன்னா சமூக சேவையில் ரொம்ப ஈடுபாடும், மற்றபடி நம்ம ஆசாரிப்பள்ளத்தில் அனந்த நகர் அந்த இடத்துல விநாயகர் கோயில் இருக்கு, அதில் ஒரு 60 வருஷமா ஒரு பொறுப்புலையும், அகைன் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயி, அதாவது சுகாதாரத்துறையில் ஒரு எம்ப்ளாயி ஆட்டும் இருந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அவங்க மரம் நடுவிழா, மற்றபடி ஸ்கூல், காலேஜ் இந்த மாதிரி தூய்மை பணி, அகைன் பார்த்தீங்கன்னா நம்ம சமூக சேவை இந்த மாதிரி அதிகமாட்டு பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அவங்கள தான் இன்னைக்கு மீட் பண்ண வந்திருக்கிறோம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
இந்த சமூக சேவை பண்றீங்களா, இதுல உங்களுக்கு எவ்வளவு நாளாட்டு இந்த ஈடுபாடு இருக்குது? இப்படி ஈடுபாடு இப்படி பண்ணணுங்கிற ஒரு அபிப்பிராயம் உங்களுக்கு எப்படி வந்து நீ கொஞ்சம் தெளிவா சொல்ல முடியுமா?
நான் வந்து அரசு பொது சுகாதாரத்துறையில் 1968இல் ஜாயின் பண்ணேன் டிபார்ட்மெண்ட்டில்.
ஓகே.
அன்றையிலேருந்தே எனக்கு ஒரு மனப்பான்மை என்னென்னா, மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்.
கண்டிப்பா சார்.
இப்போ ஒரு நாலஞ்சு ஸ்டேஷனில் வேலை பார்த்துருக்கேன்.
ஓகே.
நம்ம மாவட்டத்திலே, எல்லா மாவட்டத்திலையுமே என்னுடைய பெயரால் ஐந்தாறு மரங்கள் இன்னும் வளர்ந்து கொண்டிருக்கின்றன.
கண்டிப்பா.
பணிக்காலங்களில் நானும் என்னுடைய நண்பரும் வைத்த மரங்கள் ஒரு ஐந்தாறு மரங்கள் இன்னமும் அந்த ஊரில் அப்படி நின்றுட்டு இருக்கு.
கண்டிப்பா.
இது போக நான் வந்து டிபார்ட்மெண்ட் வேலை பார்க்கும்போது யார்கிட்டையும் எந்த பைசாவும் வாங்கினது கிடையாது.
கண்டிப்பா.
பொதுநல சேவையில் ஈடுபட்டிருக்கோம். ஏழைகளுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பா.
சரிங்களா? அப்புறமா இது போக 2005ல் என்னுடைய பணி நிறைவு பெற்று, பணி நிறைவு பெற்ற பிறகும் நான் வந்து பொது சுகாதாரத்திலிருந்து வெளியே வந்த பிறகும் பொதுமக்களுக்காக வேண்டி, பொதுமக்களுக்காக வேண்டி நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கேன்.
கண்டிப்பா.
உணவு, மருந்து, உடை, இந்த மாதிரி நிறைய மக்களுக்கு நிறைய பண்ணிட்டு இருக்கேன். இப்பவும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கடந்த கொரோனா காலத்தில் வந்து மக்களுக்கு என்னிட்ட கொஞ்சம் காசு இருந்தது.
கண்டிப்பா.
அப்போ நம்முடைய வாழ்க்கை எப்படி என்னன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு நேர ஒரு அபிப்பிராயம் போட்டு மக்களுக்கு நிறைய பொருள், அதாவது உணவு, உடை, நீர், எல்லாம் கொண்டு வீட்டிலே கொண்டு கொடுத்துருக்கேன்.
ஆமாங்க. ஆமா.
அதாவது கன்னியாகுமரியிலேருந்து களியக்காவிளை வரை கொண்டு என்னுடைய சொந்த வண்டியில என்னுடைய நண்பர் உண்டு, ஜெயசாசன் ஆளு. அவர் தான் தேரோட்டியா இருந்தார். என் வண்டிக்கு டிரைவராக அவர் வருவார், எப்பவுமே வருவார்.
கண்டிப்பா.
அவரும் நானுமா கொண்டு கொடுத்துருக்கோம். இது போக என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர், சரலூர் ஜெகன் ஒரு ஆளு, இங்க ஜான் ஒரு ஆளு, இங்கேருந்து நம்ம சிவபாலன் ஒரு ஆளு, ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஆளு, எல்லாருமே சேர்ந்து அந்த வேலையில பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பா. கண்டிப்பா. கண்டிப்பா.
இப்பவும் இன்னைக்கும் ஒரு இடத்துக்கு பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். ஒரு இடத்துக்கு ஒரு ஆள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கேட்டாங்க.
கண்டிப்பா.
இது போக கடந்த ஒரு 15 நாளைக்கு முன்னாடி வந்து நம்ம கோயில் பக்கத்துல ஒரு லேடி அப்படியே அனாதையா கிடந்தாங்க.
ஓகே.
அனாதையா கிடந்து அந்த ஊர் மக்கள் என்ன கூப்பிட்டாங்க, இவர் தான் தகுதியான ஆள், இது என்ன பண்ணணும். நேராக அந்த அம்மா கூப்பிட்டு போய் பார்த்தா ஒண்ணுமே இல்லை, அப்படி படுத்திருக்காங்க.
கண்டிப்பா.
படுத்தும் என்னன்னா நேராக நான் ஃபோன் பண்ணேன். சிநேகம் பஸ் ஸ்டாண்டு, வடசேரி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் முதியோர் இல்லம் ஒன்று இருக்கு.
கண்டிப்பா.
இந்த அனாதை எல்லாம் கொண்டு வச்சு பார்க்கக்கூடிய முதியோர் இருக்கு. அவங்க வந்தாங்க, எடுத்தாங்க, கொண்டு போனாங்க.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் அந்த அம்மாவை பார்த்தேன், அந்த அம்மா அங்கே தான் இருக்குது.
ஓகே.
இது போக என்னுடைய நண்பரும் நானும் சேர்ந்து அன்னைக்கு கொஞ்சம் அரிசி வாங்கி கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பா.
அந்த அவங்களுக்கு அது வந்து ஹெல்ப் என்னன்னா, அந்த சிநேகம் பெற்றோர்னா அது வந்து தனியார் இதுதான், இடம் வந்து கார்பரேஷன் இடம்.
கண்டிப்பா.
கார்பரேஷன்லேருந்து 2 கரண்ட்டு கட்டி பணம் கொடுப்பாங்க, அந்த பில்டிங் டேக்ஸ் கொடுப்பாங்க.
ஆமா.
மற்றபடி இதெல்லாம் பார்க்கல, அவங்க தான் பார்க்கணும். இன்னும் நிறைய ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா.
இது போக என்னுடைய வாழ்க்கை என்னென்னா, இப்போவும் மரநடுவு உண்டு. எல்லா சண்டேயும் ஈத்தாமிழ்லேருந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உண்டு.
ஓகே.
கண்ணில் புதிய என்ற அமைப்பு வச்சுருக்கோம்.
ஓகே.
அந்த அமைப்பிலேருந்து எல்லா சண்டேயும் bus stand, bus stop, college, school, ரோட்டோர இருக்கக்கூடிய குப்பையெல்லாம் மாற்றி எடுத்து காலையில் 5 மணி ஒரு 7லேருந்து 9 மணி வரை இந்த பணி நடந்துக்கிட்டே இருக்கு எங்களுக்கு இருக்கு.
கண்டிப்பாங்க.
ஆமாம், இது வரைக்கும். இது போக இந்த ஊரில் வந்து பொங்கல் விழா முன்னாடி வந்து சிம்பிளாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா. ஆமாங்க.
நாங்கள் இந்த ஊருக்கு வரதுக்கு முன்னாடி.
ஓகே.
இப்போ ஒரு 25 வருஷமாட்டு அந்த கிராண்டாக ஒரு 5 நாள் ஃபங்க்ஷன் நடக்கிற மாதிரி உள்ள விழா நடத்திக்கிட்டு இருக்கோம். அதாவது ஃபர்ஸ்ட் டே எல்லாம் டெக்கரேட் பண்ணி எடுத்து எல்லாம் பண்ணி முடிச்சிருவோம்.
ஆமாங்க.
Second day Pongal, Third day வந்து இந்த ஸ்கூல் எங்களுக்கு பக்கத்தில் ஸ்கூல் இருக்குது.
Pongal. ஆமாங்க.
அந்த ஸ்கூலில் வச்சு ஒரு 1000 பேருக்கு காலையில் டிஃபன், மத்தியானம் சாப்பாடு, நைட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் எல்லா விளையாட்டு போட்டி எல்லா விஐபியும் கூப்பிடுவேன்.
கண்டிப்பா.
கூப்பிட்டு கிராண்டாக பண்ணிகிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. இனி வந்து கடவுளுடைய கிரேஸ் தான், நமக்கு எல்லாம் ஒன்றுமே கிடையாது. பண்ணணும்னு நினைக்கும், பண்ணிகிட்டு இருப்போம், அவ்வளோதான்.
கண்டிப்பா. காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க சம்பாதிக்கிறது அவங்கவுங்க இதுக்கே போதுங்கிற இது இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனா நீங்க வந்து பெரிய லெவல்ல ஏழைகளுக்கு நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க.
நான் என்னுடைய என்ன அப்பவுமே அப்படித்தான், மக்களுக்கு ஏதாவது நல்ல பண்ணணும்.
கண்டிப்பா.
நம்ம எதை கொண்டு வந்தால் கொண்டு செல்ல ஒன்றும் கிடையாது.
ஆமாங்க.
போகும்போது வரைக்கும் தான் போகிறோம்.
ஆமாங்க.
இருக்க உணவு, உடை, வீடு, காரியங்களை எல்லாம் விட்டு தான் போகிறோம். மக்களை பயன்படுத்துவோம். ஏழைகளுக்கு நிறைய பயன்படுத்தும். இப்போ என்ன ஒரு மரம் நிற்க வீட்டில் அந்த மரத்தை ஒரு 40 காய் வெட்டும், ஒரு 30 காய் மக்களுக்கு கொடுத்துருவேன், கூட்டு காய் கொடுத்துருவேன், பைசா வாங்க மாட்டேன், கொடுத்துருவேன்.
கண்டிப்பா. கண்டிப்பா. சரி சரி. ஆ.
அதே மாதிரி இங்கே உள்ள சானிட்டரி ஒர்க்கர்ஸுக்கு, ரோட்டில் கார்பரேஷன் ஒர்க்கர்ஸுக்கு எல்லாருமே கூட்டு கொடுப்பேன்.
ஓகே.
எனக்கு என்ன இருக்கோ கையில் கொடுத்து அனுப்பி விட்டுருவேன், அவ்வளோதான். அப்படி நடந்துட்டு.
இது ஒரு பத்திரிகை துறையில நீங்க ஒரு
ஒரு பத்திரிகை துறை இருக்கு. பத்திரிகை துறையில் இப்போ அதில் அவ்வளோ ஈடுபாடு இல்லை.
ஓகே.
ஆமாம்.
வேற பாத்தீங்கன்னா உங்களுக்கு போலீஸ்ல ஒரு ஜாயின் பண்ணணும்னு ஒரு எய்ம் இருந்தது?
ம். அது 1967 போலீஸுக்கு போய் ஜாயின் பண்ண போனேன்.
ஓகே.
போயிட்டு என்னன்னா காலையில் ஹைட்டு வெயிட்டு செஸ்ட் எல்லாம் பார்த்தாங்க. என்னுடைய ஒரு ஆதங்கம், போலீஸாருன்னு ஒரு ஆதங்கம் அன்றைக்கு இருந்தது.
கண்டிப்பா.
அப்போ போகும்போது மத்தியானம் ஒரு தமிழ் டெஸ்ட் சொன்னாங்க. தமிழ் டெஸ்ட் என்னால் போக முடியல, வீட்டுக்கு வந்துட்டேன், அன்செலக்டடு.
கண்டிப்பா.
திரும்ப 68ல் எனக்கு கவர்மெண்ட்லேருந்து போஸ்டிங் கிடச்சிது. ஒரு ட்ரைனிங் கொடுத்து போஸ்டிங் கொடுத்தாங்க.
ஓகே.
ஆரம்ப சுதந்திர ராஜாங்க துறையில் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணேன். அங்கே ஒரு 15 வருஷம் போச்சு. 1968, 78, 83. திரும்ப ஒரு 10 வருஷம் கணபதிபுரம் பிரைமரி சென்டரில். அப்புறம் ஒரு 6 மாதம் முட்டம், 6 மாதம் கருங்கல். திரும்ப எகைன் ராஜேந்திரை பிறந்த இடத்துக்கு திரும்ப வந்துட்டேன். எங்கே ஜாயின் பண்ணுமோ அங்கேயே திரும்ப வந்துட்டேன். வந்து திரும்ப அங்கேயே நம்ம பணிகள், அங்கே உள்ள மக்கள் இப்போ பார்த்தாலும் அங்கே உள்ள ஃபங்க்ஷனுக்கெல்லாம் லெட்டர் கொண்டு தருவாங்க.
கண்டிப்பா.
நமக்கு அவங்களுக்கு ரொம்ப க்ளோஸாக பழகிட்டு எல்லாத்தையும். ஏன்னா எனக்கு என்னென்னா, மக்களுக்கு நல்லது செய்யணும்.
கண்டிப்பாங்க.
நம்ம ஆண்டவன் சம்பளம் தந்திருக்கான். இன்றைக்கு நான் இப்போ நல்லா இருக்கேன்னா அந்த தொண்டு தான் நமக்கு இருக்குது.
கண்டிப்பா.
நமக்கு இப்போ ஆண்டவன் பென்ஷன் இருக்குது. பென்ஷன் வச்சு பண்ணணும். பென்ஷன் அவ்வளோ பென்ஷன் நமக்கு செலவாகாது.
ஆமாம்.
அது போக மக்களுக்கு ஏதாவது பண்ணணும் பண்ணிட்டு இருக்கோம், அவ்வளோ.
கண்டிப்பா.
ஆமாம்.
இப்போ தூய்மை பணி பண்றீங்களா? டெய்லி பண்ணுவீங்களா இல்லை வீக்கெண்டில் அந்த மாதிரி?
தூய்மை பண்ணி வீக் ஒன்று, எல்லா சண்டேயும்.
சண்டே.
எல்லா சண்டே அப்போ தான் எல்லாம் வருவாங்க. மற்றெல்லாம் லேபர் போகக்கூடிய வேலையில் போகக்கூடிய இருக்காங்கல்ல, அதில் வந்து டீச்சர்ஸ் இருக்காங்க, ஹெட்மாஸ்டர் இருக்காங்க, பிரின்சிபால் இருக்காங்க, நிறைய பேர் அதில் இருக்காங்க.
ஓகே. கண்டிப்பா.
அதில் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாம் ரிட்டையர்டு.
ம். அந்த அமைப்போட பெயர் என்ன?
கண்ணில் புதிய இந்தியா.
கண்ணின் பூ.
ஆமாம், கண்ணில் புதிய இந்தியா ஹெட் ஆஃபீஸ் வந்து பழவழியில் இருக்குது.
ஓகே. பலவளையில்.
ஆமாம், அவருக்கு பேர் சுபாஷ் சந்திரன், MA MEd. அவர் வந்து நிறைய ஸ்கூல்லாம் வச்சு நடத்தின ஆள். செம்மன்னா நினைவு பள்ளின்னு ஒரு பள்ளின்னு வச்சிருந்தாரு. அதில் ஏதோ ஃபெயிலியர் ஆகி போச்சு அவருக்கு.
ஓகே.
ஓட்டங்கிட்டம் கிடையாது. அந்த பில்டிங்கெல்லாம் அப்படி போட்டு அப்படி இப்படி இந்த மாதிரி அழிஞ்சிட்டு இருக்கோம். இது போக நிறைய 50, 60, 70, 80 வயசு ஆளு நிறைய இந்த அமைப்பில் இருக்காங்க. அவங்க க்ளீனாக வந்து எல்லாம் பண்ணுவாங்க. எல்லா கோயில், எங்கள் கோயிலும் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அன்றைக்கி போன வாரம் எங்கே பண்ணணும், எங்கள் பிள்ளையார் உள்ள கோயிலில் பண்ணோம்.
ஓகே.
பண்ணிட்டு க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நிறைய பேர் கூப்பிடுவாங்க, சார் வாங்க வாங்கன்னு.
ஆமாங்க.
ராணித்தூர் டிப்போ ஒரு நாள் க்ளீன் பண்ணியிருக்கோம். அங்கே மிஸ்டர் ஜெரவல் ஒரு ஆள் இருக்காரு, டிவிஷனல் மேனேஜர்.
ஓகே. கண்டிப்பா.
அவர் எங்கள் அமைப்பில் இருக்கார்.
கண்டிப்பா.
அவர் இங்கே வருவார். அவர் கூப்பிட்டு அங்கே போய் க்ளீன் பண்ணியிருக்கோம். அப்படி நிறைய பண்ணிட்டு இருக்கு. இது வரைக்கும் வாழ்க்கையில் எந்த குறையும் யாருக்கும் இல்லை, நடந்துட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
ஓகேங்க. கண்டிப்பா. இது தவிர பார்த்தீங்கன்னா, நான் இப்போ உள்ள இளைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க இப்போ?
இளைஞருக்கு என்ன சொல்ல வரேன்னா, இளைஞர் தண்ணி அடிக்காமல் இருக்கணும், டாஸ்மாக்கு போகாமல் இருக்கணும், சிகரெட் குடிக்காமல் இருக்கணும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அந்த ஏஜுக்கு பிறகு பைக் ஓட்டணும். ஆமாம், குறிப்பிட்ட ஏஜ் 18 வயசு மேலே சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, லைசன்ஸ் கொடுப்பாங்க.
ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம். ஓகே.
அதுக்கு மேல் பைக் ஓட்டணும். இப்போ என்னென்ன எல்லா பசங்களும் வீட்டில் தகராறு பண்ணி எடுத்து உடனே பைக் வாங்கிறாங்க. 3 மாதம் ஓட்டாங்க, 4ஆம் மாதம் ஆக்சிடென்ட்டு, சோழி முடிஞ்சு போஸ்ட்மார்ட்டம் அப்படிதான் நடந்துகிட்டு இருப்போம். காவல்துறை எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
ஆமாங்க.
இப்போ உள்ள எஸ்பியில் நல்ல தங்கமான மனுஷன்.
ஆமாங்க.
அது மாதிரி கோட்டாரி டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் வில்லியம் பெஞ்சமின் ஒரு ஆள், அவரும் தங்கமான மனுஷன் தான்.
கண்டிப்பா.
அவரும் நல்லா பார்க்கத்தான் செய்யாங்க. ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது. மக்கள் நம்ம மக்களாக திருந்தணும். மக்களாக திருந்தினா நாடு நல்லா ஆகும்.
கண்டிப்பாங்க.
ஆகும்.
இது தவிர நீங்க ரத்த தானம் அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கீங்களா?
ரத்த தானம் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணாங்க, நான் அது வரைக்கும் பண்ணிட்டு இல்லை.
கண்டிப்பா.
நமக்கு அது அந்த சான்ஸ் வரையும் கிடைக்கல.
சரி.
பி பாசிட்டிவ் இது யார் எப்படி கேட்கணும், நான் நிறைய பேர் பண்ணியிருக்கேன், நான் வாங்கி கொடுத்துருக்கேன் நிறைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு.
ஓகே.
எப்படி கேட்பாங்க, குரூப்பே தனியாக இருக்குது, ஃப்ரெண்ட்ஸ் குரூப் இருக்குது, அவங்க இதில் போடுவாங்க, போட்டு நமக்கு தெரிஞ்சால போட்டு அப்படி பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. அகில இந்திய வானொலி அந்த இதுல ஏதாவது நீங்க ஈடுபாடு உண்டா?
அது எனக்கு வந்து 1970 என்னுடைய நண்பர் இருந்தார்.
ஓகே.
அங்குள்ள டைரக்டர் சண்முகையான்னு ஒரு ஆள்.
ஓகே.
அவர் நல்ல மனுஷன். அவர் அடிக்கடி கூப்பிட்டு பேட்டியில் எடுப்பார். நம்மளை கூப்பிட்டு நம்ம அடிக்கடி வேணும் விரும்பி கேட்க நிறைய உண்டு.
ஓகே.
கடிதங்கள் போடுவேன், அதாவது மாவட்டத்தில் குறைகளை கடிதம் போடுவேன். கடிதம் மட்டும் அவங்க வாசிப்பாங்க, வாசித்து நிவர்த்தி பண்ணியிருக்காங்க, நிறைய பண்ணியிருக்காங்க. அப்படி
இது தவிர மங்காவிளை ராஜேந்தர்.
மங்காள ராஜேந்திரன் உண்டு, தங்கவேல் ஒரு ஆள் உண்டு, இன்னொரு ஆள் ஒரு திருச்சி அவர் போயிட்டாரு.
ஓகே.
இப்போ இருக்கெல்லாம் புது ஆள் இருக்காங்க, அவங்களே ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணி பழகிருக்கேன். இப்பவும் ஒரு பேட்டி கூப்பிட்டுருக்காங்க, அடுத்த வாரம் போக வேண்டியது எனக்கு.
கண்டிப்பா.
தூய்மை பணியை பற்றியோட பேட்டி.
ஓகே. மற்றபடி தூய்மை பணி நீங்க வந்து குளங்கள் அந்த மாதிரி உள்ள இடங்களுக்கு?
குளங்கள் நான் போறதில்லை, குளங்கள் கரையில மரங்கள் நிறைய வச்சிருக்கோம்.
மரங்கள்லாம்.
ஒரு 1000த்துக்கு மேல பனை மரம் வச்சிருக்கோம்.
பனை மரம்.
அப்படி இந்த ஃபோர் ரூட்னா வெள்ளமடம், லாயம் அந்த ஏரியால. அது இந்த கண்ணில் புதிய இந்த அமைப்போட சேர்ந்து ஐயாவுன்னு வாழ்ந்துருக்காருங்க நம்ம கோணத்துல. அவர் வந்து கோர்ட்ல வந்து லைப்ரரி வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவருடைய சேர்ந்து நிறைய பண்ணிட்டு இருக்கோம். கழிந்த வருஷம், கழிந்த மழை காலங்கள்ல மழையோடு நனைஞ்சிட்டு போய் வச்ச விடைகள் 5 மணிக்கு போயிடுவாங்க வந்து. 5 மணிக்கு போய் எல்லா மரங்களும் பண்ணி வச்சு
அந்த உங்களுக்கு பனை மரங்கள் விதைகள் உங்களுக்கு மொத்தமாட்டு கிடைக்கும்?
விதைகள் என்னோட ஃப்ரெண்ட் வாங்கிட்டு வருவாங்க. அந்த திசைவிளை அந்த பக்கம் இருந்து வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வருவாங்க.
மொத்தமாட்டு வாங்கிட்டு
மொத்தம் வாங்கிட்டு வாங்க. மொத்தம் வாங்கி விலை கொடுத்து வாங்க வேண்டாம். அது போனா பொறுக்கிட்டு வந்துருவாங்க, அவ்வளவுதான். நாங்களும் இங்கேயும் பொறுக்கிருக்கோம். நிறைய பொறுக்கி இங்க நட்டுருக்கோம். நட்டு இப்ப வளர்ந்துருக்கு. பட் என்னன்னா அது பராமரிப்பு வேணும். பராமரிப்பு கிடையாது. ஆடு மாடு கடிச்சு வளர்ந்தோடனே கடிச்சிரும்.
ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு உங்களுக்கு தண்ணியை ஊத்தி அதுக்கு
தண்ணி தேவையில்லை. பராமரிப்பு தண்ணி தேவையில்லை. ஆத்தங்கரைல வச்சு அது பாட்டு வந்துட்டே இருக்கும் அது. ஆமா, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. மற்ற மாதிரி மரங்களுக்கு தான் நாங்க பராமரிச்சிருக்கோம். மற்ற மாதிரி மரங்கள் வச்சு அதுக்கு ஃபென்ஸ் போட்டு எல்லாமே சொந்த செலவு தான். யார்ட்டையும் எந்த பைசாவும் கிடையாது. ஏன்னா கிட்டத்தட்ட நான் வச்ச மரங்கள் வந்து 1000க்கு மேல மரங்கள் இன்னும் நிக்குது. நான் வேலை பார்த்த இடத்துல ராஜாங்கம் துறையில ஃபர்ஸ்ட் வச்ச மரம் ஆலமரம் இன்னும் நிக்குது. ஒரு அரச மரம் நிக்குது, ஒரு வேம்பு நிக்குது. அந்த மரத்தை வெட்டுக்கு போனாங்க ஒரு பில்டிங் போடக்காண்டி. பிடபிள்யூடி போய் அந்த இன்ஜினியரை பார்த்து, சூப்பர் இன்ஜினியரை பார்த்து பேசி, ஐயா ஒரு மரம் நிக்கிட்டு ஐயா, கொப்பை வெட்டுங்க, மரம் நின்று போட்டும். இன்னும் அந்த மரம் அப்படியே நின்றுட்டு இருக்கு. இதே மாதிரி கணபதிபுரத்துல மூணு மரம் நிக்கி, ஒரு நாவல், ஒரு வேம்பு, இன்னொரு சைஸ் மரம், அது குள மரம் மாதிரி உள்ள ஒண்ணு. கருங்கல்ல நிக்குது, முட்டத்துல நிக்குது, இடைக்கோடு பிரைமரி சென்டர்ல அங்கே நிக்குது.
கருங்கல்.
எல்லாம் அன்னைக்கு காலகட்டங்கள நம்ம ஒரு கஷ்டப்பட்டு வச்சு அன்னைக்கு மரம் மக்களுக்கு பயன்படுது இன்னைக்கு. இதே மாதிரி எங்க தெருவிலையும் ஒரு 13 மரம் வச்சேன். 13 ஒரு 10 மரம் நிக்குது. நிற்கும் போது மக்கள் வெயில்ல வரும்போது நம்ம வீட்டுக்கு நின்னுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போவாங்க. அதுவே பெரிய ப்ளஸ் பாயிண்ட் நமக்கு.
இது தவிர உங்களுக்கு ஹைவேல எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வெயிலாட்டு இருக்கும் நிக்கிறதுக்கே.
ஹைவேல இப்போ என்ன பிரச்சனைன்னா, ஹைவேல மரம் வச்சா எடுத்துட்டாங்க. நம்ம டிபார்ட்மெண்ட் வந்து எடுத்து விட்டுறாங்க. அதான் பெரிய பிரச்சனையா இருக்கு. கவர்மெண்ட் மரம் நடங்க நடங்க சொல்லுது. இந்த டிபார்ட்மெண்ட் மரத்தை வெட்டிட்டு இருக்காங்க. அது போக ஈபி வந்து மொட்டை தட்டி விட்டு போயிடுறாங்க.
ஆமா, அது
ஈபியில வந்து வளர விடாம, ஏன்னா கம்பி அடி லைன் கிடக்கும்.
ஆமா.
11 கேவி லைன் கிடக்கும். அது இப்ப அது ஆபத்து தான், அது இல்லைன்னு இல்லை.
ஆமா.
பட் மரம் வளர்க்க சொல்லாங்க, லைனை மாத்த முடியாது.
ஆமாங்க.
மரத்தை விட்டாங்க, அவ்வளவுதான். அதான் நடந்துட்டு இருக்கும்.
கண்டிப்பாங்க. ஓகே சார், மேலும் பாத்தீங்கன்னா உங்களோட சமூக நலப்பணி தொடர மேலும் அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்.
நன்றி.
Okay sir. Okay, நன்றி, வணக்கம் நன்றி,
வாழ்த்துக்கள், நன்றி. நன்றி, வணக்கம். என்னுடைய நேரம் ஒரு சுமார் ஒரு 10 நிமிஷம் வந்து பேட்டி எடுத்த என்னுடைய சிவகாந்தன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஓகே, நன்றி, வணக்கம்.
சரி.